Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பெண்களும் பங்கேற்பது வரவேற்கத்தக்கது. சிவகங்கை முன்னாள் அமைச்சர் செந்தில் தொண்டைமான் பேட்டி. சிவகங்கை அருகே இலங்கையின் முன்னாள் அமைச்சர் செந்தில் தொண்டைமானின் தோப்பில் மாட்டுப்பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் ஆலவிளாம்பட்டி அருகே கீழக்கோட்டையில் இலங்கை முன்னாள் அமைச்சர் தொண்டைமானின் தென்னை தோப்பு அமைந்துள்ளது. தமிழக பாரம்பரியம் மீது அதிக நாட்டம் கொண்ட செந்தில் தொண்டைமான் பதினான்கிற்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகிறார். தமிழகத்தில் மிகச்சிறந்த டாப் டென் காளைகளில் இவரது காளைகளும் இடம்பெற்றுள்ளது. இன்று மாட்டுப்பொங்கல் விழாவினை முன்னிட்டு தனது தோப்பில் வளர்த்து வரும் காளைகளுக்கு நீராட்டி மாலை சந்தன குங்குமம் அணிவித்து குடும்பத்துடன் பொங்கலிட்டு வெகு விமர்சையாக கொண்டாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் உலக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பெண்களும் பங்கேற்பது வரவேற்கத்தக்கது என தெரிவித்தார்.
வருடங்களோட இந்த வருடம் பொங்கல் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அனைத்து மக்களுக்கும் சந்தோஷமும் நல்ல ஒரு எதிர்காலமும் இந்த வருஷம் இருக்குமாறு இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய தோட்டத்தில் வந்து எங்களோட ஊர் மக்களோட சேர்ந்து இன்றைக்கி வந்து பொங்கல் கொண்டாடி இருக்கோம். மாட்டுப் பொங்கல் இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இன்றைக்கி பல ஜல்லிக்கட்டுகள் நடக்குது தமிழகம் எங்கும். எல்லா இடங்களுக்கும் என்னோடய காளைகள் வந்து கலந்துக்கிட்டு க சிறப்பாக வெற்றி பெறுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு இன்றைக்கி என் காளைகள்லாம் அங்கே சென்று
இந்த அவனியாபுரத்தில் பெண்கள் வளர்த்த மாடு அதிகமாக பரிசு வாங்கியிருக்கு. அதை பற்றி என்ன?
அது வரவேற்கத்தக்கது தானே. சரி, நன்றி.
ஒரே ஒரு.